காங்கேயம் கலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கேம்கோ பவர்டில் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் கலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கேம்கோ பவர் டில்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள பவர் டில்லர் தாங்க இன்ஜின் வந்து வேலை வந்து செஞ்சுருக்காங்க இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரிச்சு குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பையும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க கேம்கோ பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்முடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலிமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்னை வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே